ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு ராசி பலன் இனிதான் ஆரம்பம். ஆம், உத்திரம் இரண்டு மூணு நாலாம் பாதங்கள், அத்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள், புதனை ராசனாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு அயராது பாடுபடும் உங்களின் மனதைரியம் அதிகரிக்கும். சோம்பேறித்தனத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு சுறுசுறுப்புடன் பணியாற்றுவீங்க. தாய் வழி உறவுகளால சுமூகமான நிலை ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்குவீங்க. பங்காளிகளும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. சமுதாய விழாக்கள்ல பங்கேற்பீங்க. மற்றபடி எவரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். பிறர் கேட்காம அறிவுரை வழங்க வேண்டாம். பெரியோரை மதித்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வீங்க. சிலருக்கு விருது பட்டம் பெறும் யோகம் கிடைக்கும். நுணுக்கமான விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும் ஆற்றல் உண்டாகும். புதிய சேமிப்பு திட்டங்களில் சேருவீங்க. நகைச்சுவையோடு பேசி பிறரை கவருவீங்க. நல்ல எண்ணத்துடன் செயல்களை செய்வீங்க. முக்கியமாக குடும்பம், குழந்தைகள் உங்க சொல் கேட்டு நடப்பாங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். செய்தொழில தொடர்ந்து வளர்ச்சி காண்பீங்க. பிறரின் சொத்துக்களை பராமரிக்கும் யோகமும் சிலருக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக செய்யாமல் விடுபட்ட குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உள்ளுணர்வுக்கு மதிப்பு கொடுப்பீங்க. சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்லும் யோகம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்கள் மனதை அரித்துக் கொண்டிருந்த விவகாரத்தில் நல்ல முடிவு ஏற்படும். உங்கள் ஞாபக சக்தியால முக்கியமான தருணங்களை சமயோஜிதமாக பேசி குடும்பத்தாரின் பாராட்டுகளையும் பெறுவீங்க. முக்கியமாக பொருளாதாரம் பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். ஆரோக்கியம், உடல்நிலையில நல்ல மாற்றம் இருக்கும். சோம்பேறித்தனம் அகன்று சுறுசுறுப்பாக வேலைகளை பார்ப்பீங்க. உத்தியோகத்தர் உத்தியோகத்தர்களின் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஊதிய உயர்வு நன்றாக இருக்கும். அலுவலகம் தொடர்பான உங்களின் புதிய எண்ணங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீங்க. சக ஊழியர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். அவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டுகளுக்கும் நல்லெண்ணங்களுக்கும் பாத்திரமாவீங்க. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணி செய்பவர்களின் மந்த நிலைகள் நீங்கி சுறுசுறுப்பான செயல்பாடுகள் உருவாகும். நிர்வாக திறமையை வளர்த்துக்கொள்ள தேவையான பயிற்சிகளை மேற்கொள்வீங்க. செயல்பாடுகளை தனித்த திறமையும் நண்பர்களின் ஒத்துழைப்பும் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி தரும். உத்தியோகத்துல திருப்தியும் நற்பெயரும் உண்டாகும். சிலர் மேலிடத்துல நிர்பந்தம் காரணமா வெளிநாடு செல்வார்கள். வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகவே அமையும். புதிய வாகனங்களை வாங்கி அதன் மூலம் நல்ல வருமானத்தை காண்பீங்க. தேவையில்லாத சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாகவே அமையும். கூட்டாளிகள் உங்கள் பொறுப்புகளில் பங்கெடுத்துக் கொண்டு வேலைகளை குறைப்பாங்க. பெண்மணிகள் பெண்மணிகள் குடும்பத்தில் அனுகூலமான நிலையை காண்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக உண்டாகும். உற்றார் உறவினர்கள் இணக்கமாக இருப்பாங்க. பெரியோர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டு குழப்பமான சூழ்நிலையிலிருந்து தப்பித்துக் கொள்வீங்க. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் மக்கள் நல பணிகளில் கவனத்துடன் ஈடுபடவும். உங்கள் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். வருமானத்துக்கு குறை வராது என்றாலும் பொது பணிகளுக்காக பொது பணிகளுக்காக உங்கள் கைப்பணத்தை செலவழிக்கும் முன் யோசனை செய்து கொள்ளுங்க. மற்றபடி எதிரிகளின் முட்டுக்கட்டைகளை தகர்த்து வளர்ச்சியை காண்பீங்க. கட்சியில உங்கள் மதிப்பு உயரும். அதே சமயம் குறுகிய கண்ணோட்டத்தை தவிர்க்கவும். கலைத்துறையினர் கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இதனால படிப்படியாக வளர்ச்சி அடைவீங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் அனாவசிய செலவுகளை செய்ய நேரிடும். சிறு தடங்கள் ஏற்பட்டாலும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மணிகள் மாணவ மணிகளுக்கு பெற்றோர்களின் ஆதரவுடன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பை பெறுவீங்க. எனவே அவர்களின் பழைய தவறுகளை பெரிதுபடுத்த வேண்டாம். குருகுல கல்வி பயிலும் மாணவர்கள் தங்கள் குருவை போற்றி நடந்து அவர் தரும் கல்வி ஞான சிந்தனையுடன் செயல்பட்டு முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவாங்க. அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களும் ஆரம்ப நிலை மாணவர்களும் படிப்பில் ஆர்வம் காட்டி பெற்றோர்களுக்கு நற்பெயர் வாங்கி தருவார். யோகாசன பயிற்சியை விருப்ப பாடமாக பயிலும் மாணவர்கள் ஆர்வமுடன் செயல்பட்டு குரு மிஞ்சிய சிஷ்யன் என்று பெயர் பெறுவாங்க. முக்கியமாக இந்த ஆண்டு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தநிலை அனைத்தும் மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில விருந்து நிகழ்ச்சியில குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால பெருமை அடைவீங்க. உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. இந்த ஆண்டு திடீர் செலவு உண்டாகலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கட்டுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். பகீரத பிரயாணம் செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் கைகூடும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். வியாபாரிகளிடம் ஒத்து போவீங்க. பெரிய கடன்கள் அனைத்திலிருந்தும் விடுபடவும் வழி கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறும். முக்கியமாக இந்த ஆண்டு வீட்டை விட்டு வெளியே தங்க நேரலாம். பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகும் காலம் இது. கடின உழைப்பும் புத்திசாதுரியமும் பதவி முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். நஷ்டம் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சமயோஜித புத்தி கூர்மையால திடீரென்று வரும் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. ஆனாலும் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனத்துடன் செயல்படுவது நன்மை தரும். எந்த ஒரு வேலையையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுமையுடனும் செய்து முடிப்பது அவசியம். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு பெயர்ச்சியால பணமழை கொட்ட போகிறது. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கன்னிராசி என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது, எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். முக்கியமாக கடந்த எட்டு மாதங்களாக ராசி லக்கணத்துல கேது பயணிப்பதால ராகு கேது உத்திரத்தை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோசனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராசி மற்றும் லக்கணத்திலிருந்து கேது கிளம்பி விரயஸ்தானத்துக்கு போவதால அமோகமான மாற்றத்தை காண போகிறீங்க. இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை கண்டுகொண்டே இருந்திருப்பீங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர்கள். எதிரிகள் மற்றும் மூத்தவர்களின் தொல்லைகள், உடல்நல பாதிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். கடந்த எட்டு மாதங்கள் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். தற்கொலை எண்ணங்கள் கூட வந்திருக்கும். ராகு கேது பயிற்சி அடைவதால விரயத்திலிருந்து வெளிவருவீங்க. நினைத்த காரியங்கள் நடக்கும். கனவுகள் நிறைவேறப்போகிற வருடமாக அமையும். ஆம், குடும்பம் ஒன்று சேரும். காதல் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். தனியின் மாற்றம் வியாபாரத்தில் விரக்தியை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநபர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் தொழில் புதிதாக ஆரம்பிப்பீர்கள். இருக்கின்ற வேலையை வேண்டாம் என்று கூறுவீர்கள். வேலை போகக்கூடிய பிராப்தமும் உண்டு. கன்னிராசிக்காரர்கள் பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் காலமாக இருக்கும். வியாபாரத்துல சிறந்து விளங்குவீங்க. தொட்டது அனைத்தும் துலங்கும். வியாபாரத்துல முக்கியமான மாற்றம் உண்டாகும். கன்சல்டிங், ஆடிட்டிங், வழக்கறிஞர்கள் தொழில் சூப்பராக இருக்கும். வேலையில கவனமாக இருப்பது இருக்க வேண்டியது அவசியம். வேலை, பொருளாதாரத்துல இது போன்ற விஷயங்களால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படாது. குரு பார்வை ராசி லக்கணத்துல இருந்து இரண்டாம் இடம் என்னும் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல துலாமில் விழுவதால காசு பணத்துக்கும் பஞ்சம் இருக்காது. பணவரவு உண்டாகும். மக்களுடைய ஆதரவு பெருகும். குழந்தைகளின் சந்தோஷம் அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனா உங்களுடைய வேலையினால பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலங்களும் உண்டாகும். ரண ரோகம் சத்ருஸ்தானம் என சொல்லக்கூடிய அனைத்தையுமே முடிக்கக்கூடியது ராகு கேது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது. கெடுகிரகங்கள் மறைவிடங்களில் இருக்கும்போது பவர்ஃபுல்லாக இருக்கும். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை தீர்ப்பீங்க, அதுல வெற்றி காண்பீங்க. தொழில்தானா அபிவிருத்தி அடையும். படிப்பு உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்துல கௌரவம் பிறக்கும். வங்கித்துறையில பணி செய்பவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். பிளான் செய்து அனைத்து பணிகளையும் முடிப்பீங்க. வீடு வாங்க யோகம் உள்ளது. நல்ல மாற்றம் உண்டாகும். வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டா போதும். பலவிதமான கஷ்டங்கள் இருந்து வெளிவருவீங்க. முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம் நடப்பது போன்றவை மாறும். பெரியவர்களின் உடல் நலத்துல கவனம் செலுத்த வேண்டும். விரயஸ்தானத்துக்கு போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காருவதால வெளியூர் செல்லும் வாய்ப்பு உள்ளது. இதனால தூக்கங்கெடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நல்ல காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக மாறும். உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதி சென்று வருவது நல்லது. பச்சரிசி தானம் செய்வது நன்மை பயக்கும். பெண்களுக்கு வியாபாரிகளுக்கு அமோகமான ஆண்டாக இருக்கும். போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில நல்ல மாற்றம் கிடைக்கும். நல்ல துறைகளில் உயர்ந்த பதவிகளை பெறுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஆகஸ்ட்ல கவனமாக இருக்க வேண்டும். நூற்றுக்கு எழுபது சதவீதம் அமோகமான ஆண்டாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியேற இதை மட்டும் செய்யுங்க. மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தா வீட்டில் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். தங்க ஆபரணங்கள், மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, வளர்ச்சி, குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான். வெள்ளிக்கிழமை அன்று காலையில மருதாணி இலைகளை பறித்து நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும். இந்த மருதாணிக்கு அருகில வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும். மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில் உள்ள பெண்கள் கைகள் வைத்துக் கொள்ளலாம். முதல் வாரம் வீட்டில் உள்ளவர்கள் வைத்துக் கொண்டா அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகள் உள்ள பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதாணியை கொடுங்க. மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமாக கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதாணி கொடுப்பதற்கு சமம். வீட்டில் உள்ள பெண்கள் மருதாணியை கையில் வைத்து விளக்கேற்றும் போதும் சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவா. அதே போல மருதாணி பூக்களையும் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். முக்கியமா லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா? ஆம், நாம் நம்மால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது. ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டுல வாசம் செய்யலாம் என்று என்று பார்க்க வந்தா. ஒரு வீட்டுல விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள். இன்னொரு வீட்டுல மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது. மூன்றாவது வீட்டுல ஒரே சண்டை, மனைவி தலை விரித்து போட்டுக் கொண்டிருந்தா. நான்காவது வீட்டுல வாசல்ல கோலம் போட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி ஸ்லோகங்களாக சொல்லிக் கொண்டிருந்தா. வாசலில் நின்ற வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா. மனையை போட்டு அமர வைத்து விட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தா. அந்த சுமங்கலி இல்லை. பூஜை அறையில செல்வம் மட்டும் குவிந்து கிடந்தது. அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா. முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறி என்னென்ன தெரியுமா?
இந்து மதத்துல செல்வம் மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கருதப்படுறார். நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகளில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகளில் வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும். இது தவிர லட்சுமி ஒருவர் வீட்டில் வசிக்க போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா? ஆம். இந்து மத நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டில் வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பார். லட்சுமி தேவியின் அறிகுறியை குறிக்கும் அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். அழகான அந்த இந்து மதத்துல ஆந்தைக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு. ஆகவே நீங்களும் எங்கேயாவது ஆந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல ஆந்தையை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்று அர்த்தம். உணவில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும். லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளோரின் உணவு பழக்கம் மாறத் தொடங்கும். மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய வீட்டில் உள்ளோர் பசியை குறைவாக உணர்வார்கள் என்று கூறப்படுகிறது. இன்னும் சிறப்பான விஷயம் என்னவெனில் அந்த வீடுகளில் குறைந்த உணவு கூட போதுமானது. இது தவிர இத்தகைய வீடுகளில் உள்ளோர் திடீரென்று அசைவ உணவிலிருந்து விலகி இருக்க தொடங்குவாங்க. ஒரு சில மாதங்களுக்காவது துடைப்பத்தை பார்ப்பது. செல்வத்தின் அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார். சுத்தமாக இருக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார். இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம். எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் போது வீட்டுக்கு வெளியே யாரேனும் துடைப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தா அது ஒரு நல்ல சகுனமாக கூறப்படுகிறது. சங்கு சப்தம் நல்ல அறிகுறி. இந்து மதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. சங்கு மட்டுமின்றி அதன் சப்தம் கூட புனிதமானதாக கருதப்படுது. எனவேதான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒலி எழுப்பப்படுகிறது. நீங்கள் காலையில் எழும்போது சங்கு ஒலி கேட்டால் அது நல்ல சகுனம். காலையில் எழுந்ததும் சங்கு ஒலி கேட்பது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை குறிப்பதாக நம்பப்படுது. அதே நேரம் நடந்து செல்லும் போது சாலையில பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் செல்லும் வழியில ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில பார்த்ததுண்டா? அப்படி அதை பார்க்கும்போது பலரது மனதில் குழப்பம் எழும். அதை எடுக்கலாமா வேண்டாமா, அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க. சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள். சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள். ஆனால் சாலையில் கிடக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது. சாலையில பணம் எடுப்பது நல்லதா கெட்டதா என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் செல்லும் வழியில பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது. ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா? ஆம், சாலையில விழுந்த பணத்தை குறிப்பா நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது. சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக வாஸ்து சாஸ்திரம் கூறுது. அது மட்டும் இல்லாம மகாலய பட்சம் நடக்கும்போது இந்த நேரத்துல நீங்க சாலையில காசையோ அல்லது பணத்தையோ பார்த்தா அது உங்களுடைய முன்னோர்களின் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சமம் என்கிறது சாஸ்திரங்கள். ரெண்டு, நீங்கள் சாலையில் செல்லும் நேரத்துல கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்க கண்ணில் தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். நீங்க மற்றும் நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும். மூணு, எதிர்பாராத நேரத்தில் நீங்க சாலையில ரூபாய் நோட்டு அல்லது நாணயங்களை பார்த்தா இறையருள் உங்களுக்கு இருக்கிறது என்றும் விரைவிலேயே மிக நல்ல செய்தியை பெறுவீர்கள் என்றும் அர்த்தம். நான்கு, கத்தையாக அல்லது பர்ஸ் நிறைய பணம் கிடைச்சா பூர்வீக சொத்து கிடைக்கும் என்று அர்த்தம். ஆனா தொகை கொஞ்சம் அதிகமாக இருந்தா உரியவரிடம் கொடுத்து உரியவரிடம் கொடுத்து விடுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரும். ஐந்து, திடீரென்று கீழே விழுந்த பணம் கிடைச்சா அது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். இதனுடன் நீங்கள் சில நிதி சிக்கலால் போராடி கொண்டிருந்தா திடீரென்று எங்கேயாவது பணத்தை பார்த்தா அல்லது நல்ல காலம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. ஆறு, ஆனா வழியில பணத்தை பார்ப்பது ஒரு நல்ல சகுனம் என்றாலும் இந்த பணத்தை வீண் செலவு செய்யாம வைத்திருப்பது நல்லது. சாலையில நம் கண்ணில் போடும் சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு சொந்தம் இல்லாதவ அவற்றை உரியவரிடம் கொண்டு சேர்ப்பதே அறம். ஏழு, அதை அதிர்ஷ்டம் என வைத்துக் கொள்வது அறமில்லை. ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா கொஞ்சம் அதிகமான தொகையா இருந்தா தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தா அதற்கு உரியவரிடம் தேடி கொண்டு போய் கொடுத்து விடுங்க. அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம். அப்படி செய்வதனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுது. புராணங்களின்படி குளிப்பது, இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய பாவமாகும். இந்த உலகத்துல ஒருவரின் வெற்றி என்பது அவர்களிடம் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது. வசதி, பணம், ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பணமோ ஆடம்பரமோ மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்துவிடாது. ஞானப்படி நமது கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது. ஆனால் உங்கள் கைரேகை உங்களை செல்வந்தராக்க முயற்சித்தாலும் உங்களிடம் இருக்கும் குணங்களும் பழக்க வழக்கங்களும் உங்களை செல்வந்தராக ஆகவிடாது. இந்து நீதி சாஸ்திரப்படி இந்த ஐந்து பழக்கங்கள் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது. சோம்பேறித்தனம். இந்து நெறிமுறைப்படி சோம்பேறித்தனம் ஒருவரின் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாகும். ஓய்வெடுப்பதையே வேலையாக கொண்டிருப்பவர்களை மகாலட்சுமிக்கு ஒருபோதும் பிடிக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது. செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும். ஏழையாக இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்க கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அவர்களை விட்டு விலகும். மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார். மது பழக்கம். இந்து புராணங்களின்படி குடிகாரன் சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும். மது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால் தாங்களே அழித்துக் கொள்வார்கள். மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும். குடிப்பழக்கத்தின் ஆபத்து. குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், ஆனா அவர்களால் அதனை பராமரிக்க முடியாது. மேலும் அவர்களால் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க. ஏமாற்றுவது. ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுல ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும். இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமின்றி மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது. இந்து புராணங்களின்படி பகல் நேரம் என்பது உழைப்புக்கான நேரம். அந்த நேரத்தில் தூங்குபவர்கள் தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே அழித்துக் கொள்கிறார்கள். பகல் நேரத்தில் நீண்ட நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசி வழங்க மாட்டார். மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். சூதாட்டம் அழிவிற்கான நேரடி பாதையாகும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும். சூதாட்டத்தால் தான் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள். திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானபங்கப்படுத்தப்பட்டார். சூதாட்டத்தை எந்த வகையில் செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும். ஆடைகள் இன்றி குளிப்பது. குளிக்கும் போது உடல்ல எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய தவறாகும். ஏனெனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்துல கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடையின்றி குளிக்கக்கூடாது. கோபியர்கள் ஆடைகளை களைந்து நதிகளை நீராடிய போது கிருஷ்ணர் அவர் அவர்களின் உடைகளை கவர்ந்து சென்றார். அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியும் ஆடைகள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு கிருஷ்ணர் அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்.